நாளை ஜனவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் தேதி சனிக்கிழமையோடு சேர்ந்து வளர்ப்பிரை பஞ்சமி திதி இருக்கிறது சனிக்கிழமை முழுவதும் பஞ்சமி திதியிருப்பதால் அந்த நாள் முழுவதும் வாராகியே மனதார நினைத்துக் கொண்டே வாராகி நாமத்தை சொல்லிக் கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயம் அந்த வாராகியின் அருள் கிடைக்கும் மார்கழி மாதத்தில் வந்திருக்கும் அற்புதம் வாய்ந்த இந்த வளர்பிறை பஞ்சமி திதியில் அந்த வாராகியின் அருளைப் பரிபூரணமாக பெற வேண்டுமென்றால் எந்த முறையில் வீட்டிலிருந்தபடியே வாராகி வழிபாடு செய்வது எந்த பாடலை படித்தால் அவள் விரும்பி நம் வீட்டிற்கு ஓடோடி வந்து வரம் கொடுத்து விடுவாள் தெரியுமா உங்களுக்கு இந்த பாடலை படித்தால் வீட்டில் தங்கியிருக்கும் கெட்ட சக்திகள் எல்லாம் திரித்து ஓடிவிடும் வீட்டில் வாராகியை நிரந்தரமாக குடி வைக்க நாம் பாட வேண்டிய அந்த பாடல் என்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம் நீங்கள் நாளைய தினம் சனிக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்த பத்தமாக குளித்துவிட்டு நிலைவாசலில் இரண்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு கோலம் போட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வாராகி தாயே எங்கள் வீட்டிற்கு வரவேண்டுமென்று மனமுருக வேண்டி இந்த பாடலை படிக்கலாம் காலை நேரத்தில் எங்களுக்கு நேரமில்லை வழிபாடு செய்ய முடியாது என்பவர்கள் மாலை ஆறு மணிக்கு மேலாக இரவு பத்து மணிக்குள்ளாக எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த பாடலை படிக்கலாம் பூஜை அறையில் எப்பவும் ஏற்றி வைக்கக்கூடிய விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் வீட்டில் வாராகியின் திருவுருவப் படமில்லை என்றாலும் இந்தப் பாடலைப் படிக்கலாம் வாராகியின் அருள் உங்களுக்கு பரிபூரணமாகக் கிடைக்கும் எங்கள் வீட்டில் வாராகி தாயின் திரு உருவப்படம் இருக்கிறது நான் வளர்ப்பெறை பஞ்சமித்திதியும் தேய்ப்பெறை திதியும் அவளுக்கு உண்டான வழிபாட்டு முறைகளை தவறாமல் செய்து வருகின்றேன் என்று சொல்பவர்களும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம் இந்தப் பாடலைப் படிப்பவர்கள் நெஞ்சிலும் வீட்டிலும் வாராகி குடிக்கொள்வாள் அதில் எந்த சந்தேகமும் கிடையாது நாளைய தினம் நீங்கள் படிக்க வேண்டிய பாடல் வரிகள் இதோ உங்களுக்காக இந்த பாடலை ஒரே ஒரு முறை படித்தால் கூட போதும் அதிகபட்சம் உங்களால் எத்தனை முறை படிக்க முடியுமோ படிக்கலாம் அதில் எந்த தவறும் கிடையாது பாடலை படித்து முடித்துவிட்டு உங்கள் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு என்ன வரம் எல்லாம் தேவையோ வளர்ப்பிறை நிலவு போல உங்கள் வாழ்க்கை வளர்ந்து கொண்டே செல்ல என்னென்ன விஷயங்கள் தேவையோ அதையெல்லாம் நீங்கள் தாயிடம் கேட்கலாம் நல்ல வேலை கிடைக்க வேண்டும் வருமானம் பெருக வேண்டும் குழந்தை பிறக்க வேண்டும் கணவன் மனைவி ஒற்றுமை வேண்டும் நல்ல ஆரோக்கியம் வேண்டும் நோய் தீர வேண்டும் இப்படி என்ன கேட்டாலும் அந்த தாய் உங்கள் வரங்களை தட்டாமல் கொடுத்து விடுவாள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில் வாராகி தாய் ஓடோடி வந்திடுவாள்